தண்ணீருக்கு மாநாடு போடுறேன். தண்ணீர் பேசும் உங்க கூட. பதினஞ்சாம் தேதி நான் தண்ணீரா இருந்து பேசுவேன். அது உங்களுக்கு சரியா இருக்கான்னு பாருங்க. அது கேக்குது, உன் தாயின் கருவறையில கற்ப பையில தண்ணி குடத்துக்குள்ள எனக்குள்ளதான் நீ மிதந்து இருந்த. என்னை உடைச்சுதான் வெளியில வந்த. பிறக்கும் போது இறக்கும் போதும் என்னை உடைச்சுதான் நீ போற. பிறந்தவொடனே நான் தான் உன்னை குளிக்க வச்சேன், இறந்த பிறகு நான் தான் உன்னை குளிக்க வச்சேன். இடையில நீ உயிர் வாழ்றீல, அதுக்கு நான் தான். நீ சாப்பிடுற அரிசி பருப்பு காய்கறி எல்லாம் நான் விளைய வச்சதுதான். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். என்னை ஏன் மறந்தாயின்னு கேக்குது. என்னை வித்து காசு சம்பாதிக்கலாம்னு எப்படி நினைச்ச? நீ சம்பாதிக்கிற, நீ வாங்கி குடிக்கிற. மைனா சிட்டு கொக்கு குருவி யானை புலி சிங்கங்கரடிலாம் என்ன செய்யும்னு நீ ஏன் யோசிக்கலைன்னு கேக்குது. சரியா இருக்க தப்பா இருக்கா? சரியா இருக்குல்ல? அதுக்குதான் மா தண்ணீருக்கு மாநாடு.